சோசிரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்சியின் வேளையில் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறது வந்து ஏற்கனவே சொன்ன சில சாட்சிகளில் இருக்கிற சில கருத்துக்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து சென்னையில் படிக்கும்போதே என்னை வந்து ஷர்லி அப்படிங்கிற ஒரு சகோதரி வந்து ஆவிக்குரிய ஆலயத்திற்கு அழைச்சிட்டு போனாங்க. அப்போது அந்த ஆலயத்தில் தொடர்ந்து போகும்போது எங்கள் ஹாஸ்டல்லேருந்து ஒரு அஞ் அஞ்சாறு பேர் வந்து நாங்கள் வந்து அங்கே சர்ச்சுக்கு வந்து ரெகுலராக போய்கிட்டு இருந்தோம். அப்போது ஒரு நாள் ஞானஸ்தான ஆராதனைன்னு அறிவிக்கப்பட்டது. எங்கள் நாங்கள் போனங்களில் ஒரு மூன்று பேர் வந்து அன்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்தாங்க. அப்போ என் ச என்னை கூட்டிகிட்டு போன சகோதரி சொன்னாங்க, நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்ட்டு. அப்போ வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, அதனால் நான் பெற்றுக்கொள்ளலை. ஆனால் அங்கேருந்து மூன்று பேர் பெற்றுக்கொண்டாங்க. அப்போது பெற்றுக்கொண்ட போது ஞானஸ்தானம்னா எப்படி இருக்கும், என்ன மாதிரி செய்வாங்க அப்படிங்கிறத மட்டும் நான் அன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது அன்னைக்கு வந்து நான் ஞானஸ்தானம் எடுக்க முடியல. ஆனால் பத்து வருஷம் கழித்து தேவன் அதே விதமான ஒரு பாதையில் திரும்ப என்னை நடத்தி ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வைத்தார். அப்போது அந்த பத்து வருஷ இடைவேளையில் கர்த்தர் வந்து உண்மையான மனம் திரும்புதல்னா என்ன அப்படிங்கிறத எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஒருவேளை அன்னைக்கு அந்த சகோதரிகள் சொன்னாங்க, என் கூட வந்தவங்க எடு வந்து ஞானஸ்தானம் எடுத்தாங்கன்னு நான் ஒரு ஞானஸ்தானம் எடுத்திருந்தேன்னா அந்த ஞானஸ்தானத்தின் அடிப்படையை நான் அறிந்து கொள்ளாமலேயே எடுத்திருப்பேன். நான் இத்தனை நாள் நினச்சது தேவன் எனக்கு ஏற்கனவே கொடுத்த ஒரு வாய்ப்பை இழந்து போயிட்டேன், அந்த கிருபையை தவற விட்டுட்டேன்னு நினச்சேன். ஆனால் இந்த ஞானஸ்தானத்தை குறித்து நான் வந்து தியானிக்க தேவன் எனக்கு க கிருபை கொடுக்கும்போது நான் தெரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, உண்மையான ஞானஸ்தானம்னா என்ன, மனம் திரும்புதல்னா என்ன, புதிதாக்கப்படுகிறதுனா என்னங்கிறத தேவன் கற்றுக் கொடுத்து என்னை மாற்றினார். நான் வந்து அபிஷேகம் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டதுக்கப்புறம் வெளியரங்கமான அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன். ஆனால் அதற்கு முன்பதாகவே என்னால் கிளியராக சொல்ல முடியும், ஆவியானவர் என்னை நடத்தினார். எப்படி கொர்நேலியுவுக்கு தேவன் கொடுத்தாரோ அதே மாதிரி ஆவியானவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்பதாகவே வேதத்தை படிக்கணுங்கிற இருதயத்தை தேவன் எனக்கு கொடுத்து தொடர்ந்து படிக்க வைத்தார். நான் வந்து சிங்கப்பூர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்த ஒரு சில மாதங்கள்லேயே தேவன் வந்து எனக்கு ஜெப ஜெபம் செய்யணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்து அதிகாலையில் என்னை எழுப்பி கர்த்தருக்குள்ள ஜெபம் செய்ய வைத்தார். நான் வந்து ரொம்ப உருக்கமாக ஜெபம் செய்ய ஜெபத்துல வேதத்துல தேவன் நடத்தினார். அதே சமயம் ஆலயத்தையும் போதனைகளையும் உபதேசங்களையும் விட்டுவிடக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து தேவன் ஆலயத்துக்கு கூட்டி கொண்டு போனார். இது எல்லாமே என்னுடைய நான் வந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டதுனால நான் செய்தது அப்படின்னு சொல்லவே முடியாது. என்னதான் நான் வந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டாலும் ஜெபிக்கணுங்கிற வாஞ்சை, வேதம் வாசிக்கணுங்கிற வாஞ்சை, போதனைகளை கேட்கணும், அதன்படி நடக்கணுங்கிற வாஞ்சை எல்லாமே ஆவியானவர் உள்ள இருந்து கொடுக்கிறது. அப்போ ஆவியானவர் என்னை அபிஷேகம் பண்ணுகிறதற்கு முன்பதாகவே நான் அவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியாக என் இருதயத்தை தேவன் மாற்றி நடத்தினார். இப்ப பேதுரு பார்த்தீங்கன்னா புறஜாதியாருக்கு வந்து இந்த ரட்சிப்போ இந்த சுவிசேஷமோ தகுதி இல்லைன்னு அவர் நினைச்சிட்டு இருந்தார். ஆனா அவர் ஜெபம் பண்ணும்போது மேல இருந்து ஒரு துப்பட்டி இறங்கி வந்து அசு இது எல்லாத்தையும் அடிச்சு புசின்னும் போது, ஐயோ அசுத்தமானதை நான் புசிக்க மாட்டேனேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கொர்நேலியு வீட்டுல இருந்து ஆட்கள் வராங்க. அப்புறம் பேதுரு புரிந்து கொள்கிறார், இந்த அபிஷேகமும் இந்த கிருபைகளும் இஸ்ரவேல் ஜனங்கள் யூதராகிய நமக்கு மட்டும் இல்ல புறஜாதியாருக்கும் உண்டு அப்படின்ட்டு. அது போலதான் என் வாழ்க்கையிலையும் இந்த அபிஷேகம், இந்த அந்நிய பாஷை இதெல்லாம் வந்து வெளியரங்கமாக நமக்கு கொடுக்கப்படுகிறதாக இருந்தாலும் அந்தரங்கத்துல நமக்குள்ளேயே ஆவியானவர் நம்மளை உருவாக்குறத நம்மளால உணர முடியும். ஒருவேளை நம்மள உங்கள நிறைய பேர் வந்து எனக்கு அபிஷேகம் கிடைக்கலையே, ஆவியானவர் நிறைவு எனக்கு இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்குள்ள வேதம் வாசிக்கணுங்கிற எண்ணம் இருக்கா? ஜெபிக்கணுங்கிற எண்ணம் இருக்கா? கர்த்தருக்குள்ள உண்மையா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கா? கர்த்தருக்காக ஏதாவது செய்யணுங்கிற வாஞ்சை இருக்கா? வைராக்கியம் இருக்கா? தேவ அன்பு இருக்கா? இது எல்லாமே ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறது. உங்களுக்குள்ளதான் இருக்கிறார். என்ன வெளியரங்கமாக உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆவியானவர் தான் இருந்து நம்மளை வந்து கர்த்தருடைய சித்தத்திற்கு நேராக நடத்துகிறார். இந்த வெளியரங்கமான அபிஷேகம் இன்னும் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சந்தோஷம், நம்மளுக்குள்ள ஒரு களிப்பு, நம்மளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. ஆவியானவர் என்னை கொண்டு இயக்குகிறார், என்னை வந்து பயன்படுத்துகிறார், அவர் எனக்குள்ள இருந்து செயல்படுகிறார் அப்படிங்கிறது. அதனால தான் இந்த ஆவியின் ஞானஸ்தானம் நம்மளுக்குள்ள இருக்கிறதுனால தான் நம்மளால நம்மளுடைய உதடுகளை, நம்மளுடைய நாக்கை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. நம்மளே அறியாம நாம ஒரு பாஷையை பேசுறோம். அது ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிற ஆவியின் மூலமாக ஆவியானவர் அதை வந்து பேச வைக்கிறார். நம்ம இருதயத்துல என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம கை கால்லாம் செய்யுது இல்லையா? அது எப்படி கை கால் செய்யும் நம்ம கேட்போமா? அது எப்படி உங்க நாவு மட்டும் உங்க உங்க விருப்பமே இல்லாம நீங்க நினைக்காம பேசுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படிதான் ஆவியானவர் வந்து நம்மளுக்குள்ள நம்ம ஆவியோட தங்கி இருந்து நம்மளை வந்து இப்படி பேச வைக்கிறார். இப்படிதான் வந்து என் லைஃப்ல வந்து தேவன் நடத்தி கொண்டு போனார். இந்த தியா இந்த இந்த பகுதியை வந்து தியானிக்கும் போதுதான், ஓஹோ, கர்த்தர் நம்மளை ஏற்கனவே ஆவிக்குள்ளாக்கி தான் நம்மளை வந்து இந்த சத்தியத்திற்கு, இந்த ஞானஸ்தானங்கிற சத்தியத்திற்கு நேராக நடத்தி இருக்கிறார் அப்படின்னு நானும் நிறைய நாள் நினைப்பேன். ஏன் இந்த ஞானஸ்தானம் எடுக்காட்டி ஆவியானவர் இறங்க மாட்டாரா, கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா அப்படின்ட்டு. ஆனா இந்த சத்தியம் எப்போ நமக்கு உரைக்கப்பட்டதோ, எப்போ நம்ம காதுகள்ல கேட்கப்பட்டதோ, இயேசு கிறிஸ்து இப்பொழுது இதை நடப்பி இந்த நியமங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது நமக்கு கடமை அப்படிங்கறத இயேசு கிறிஸ்து சொன்னது போல, எப்போ நம்ம காதுகள்ல நீ ஞானஸ்தானம் எடுக்கணும், மனம் திரும்பணும், அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்மளை கேட்க வைக்கிறார் அப்படின்னா, நீ இந்த சத்தியத்தின்படி நட அப்படின்னு தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதை கேட்டுட்டும் நம்ம கேட்காம இருக்கக்கூடாது. ஒருவேளை நீங்க யாரோ உங்ககிட்ட சொல்றாங்க ஞானஸ்தானம் எடுப்பா, அபிஷேகம் ஆனது அந்நிய பாஷை வரத்தை பெற்றுக்கொள்ளுப்பா அப்படிங்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு அது உடன்பாடே இல்லாம கூட இருக்கலாம். ஆனா நீங்க தேவ சமூகத்துல ஜெபிங்க இதுக்காக. ஏசப்பா இவங்க இப்படி சொல்றாங்க, ஆனா ஏன் நான் வந்து இப்படி நினைக்கிறேன், உண்மையாவே இந்த ஞானஸ்தானம் இல்லைன்னா நீங்க என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா? இந்த அபிஷேகம் அந்நிய பாஷை அடையாளம் இல்லைன்னா என்னை நீங்க அக்செப்ட் பண்ண மாட்டீங்களா? எனக்குள்ள இருக்கிற மரம் திருந்துல நீங்க வந்து ஒத்துக்கொள்ள மாட்டீங்களா? அந்த கள்ளன் வந்து சிலுவையில அறையப்பட்ட போது அவனை ஏற்றுக்கொண்டீங்களா? அவன் ஞானஸ்தானம் எடுத்தானா இல்ல அபிஷேகம் பெற்றுக்கொண்டானா? இப்படிலாம் நமக்குள்ள தோணும். இதை கர்த்தர்கிட்ட கேளுங்க, மனுஷங்க கிட்ட கேட்காதீங்க. கர்த்தர்கிட்ட கேளுங்க, அவரே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இல்லைன்னா ஏதாவது மனுஷங்க மூலமாக உங்க இருதயம் ஏற்றுக்கொள்ளும்படியாக தேவன் அந்த உபதேசத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். சந்தேகத்தோடையே விட்டுறாதீங்க. கர்த்தர்கிட்ட கேட்டு அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுங்க. மத்தவங்க ஏதாவது சொல்லும் போது உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரலாம், நிறைய வந்து விதண்டாவாதமான வாக்குவாதங்கள்ல ஈடுபடும்படியாக உங்க இருதயம் வந்து எழும்பலாம். ஆனா அந்த வாக்குவாதத்துக்குள்ள போகாம அவங்க சொல்றதெல்லாம் காதுல கேட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா கேள்விகளையும் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நான் வந்து எனக்கு சொல்லப்படும் போது நான் ஏற்றுக்கொள்ளல. நான் பத்து வருஷம் கழிச்சு ஏன் சிங்கப்பூர் வந்தும் ரெண்டு மூணு மாதம் என்னுடைய என்னுடைய ஃப்ரெண்டு செல்வி என்கிட்ட சொன்னாங்க, நீ எடுப்பா அப்படின்ட்டு. ஆனா அப்பெல்லாம் எனக்கு உடன்பட உடன்பட உடன்பாடே இல்லாது இருந்த என்ன கர்த்தர் க அந்த ஞானஸ்தானத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்பதாகவே எனக்குள்ள அந்த தாகத்தை ஏற்படுத்தினார். இந்த ஞானஸ்தானம் குறிச்சுதான அநேக சத்தியங்களை கேட்க வைத்தார். இது எவ்வளவு முக்கியம் என்பதை உணர வைத்து உணர்வின் இருதயத்தோட முழு இருதயத்தோட சந்தோஷத்தோட எடுக்க வைத்தார். அப்படி ஒரு ஞானஸ்தானம் எடுங்க, அது பிரயோஜனமானதா இருக்கும். அதனால கர்த்தர்கிட்ட கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு விளக்குவார். கர்த்தர் தருகிற அந்த விளக்கத்தை கேட்டதுக்கு அப்புறமும் அமைதியா இல்லாம நீங்க அடுத்த ஆக்குல இந்த சத்தியத்திற்குள்ள நீங்க நுழையிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது கர்த்தருக்கு உகந்தது. அது கர்த்தருக்கு வந்து இது விரும்புறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இனி செய்யாம இருக்கக்கூடாது. அதனால தொடர்ந்து வந்து தேவ சமூகத்துல தரித்து நிற்கிறதற்கு அவர் சொல்லுகிற இந்த கட்டளைகளை வந்து நம்ம கடைபிடிக்கணும். நம்மளுக்கு வந்து இஸ்ரவேலர்களை போல விருத்த சேதனம் பண்ணுன்னு சொல்லல, நம்மளை வந்து பெரிய பெரிய காரியம்லாம் செய்ய சொல்லல. அவங்கெல்லாம் ரொம்ப கிரியைகள்ல நிறைய செஞ்சுட்டாங்க. ஆனா அப்படியெல்லாம் நம்மளை செய்ய சொல்லியிருந்தா நம்மளாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஆனா நம்மளை சிம்பிளான காரியத்தை தான் செய்ய சொல்றார். ஆனா சிம்பிளா இருக்கிறதுனாலே நம்ம செய்ய தயங்குறோம்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து கர்த்தர்கிட்ட வந்து ஜெபிப்போம். அஹ் கர்த்தரின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடப்போம். God bless you.